நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அது நம்ம கிடைக்கலன்னா மறந்துட்டு போயிட்டே இருங்க ப்ரோ.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியதானே?
இது இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் இல்லை, தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செய்திகளை கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த போதை வஸ்துக்கள்
நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமாகவே இந்த இடத்துல ஒரு கஞ்சா இருக்குன்ற இன்ஃபர்மேஷன் கொடுங்க, இதை பண்ணுங்க அப்படின்ற ப்ரொமோஷன் தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து அதிகமாக நடக்குது.
எஸ்
அதற்கு யார் எந்த தகவல் கொடுத்தாலும் அவர்கள் எல்லாருமே மரணிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டை சுத்தி நிறைய அந்த போதை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு, கஞ்சா இதெல்லாம் இருக்குன்ற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு விரோதமும் இல்லாத அந்த குடும்பத்திற்கு வெறும் 4 நாளா அந்த பையனை காணும். இதே நேரத்துல தஞ்சாவூர்ல 7ஆம் தேதி அன்னைக்கு மினி பஸ் ஓட்டுற டிரைவர் வந்து இந்த இடத்துல கஞ்சாக்கான இது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு போலீஸ்ல புகாராக கொடுக்குறாரு. அடுத்த நாள் அந்த போதை ஆசாமினாலேயே நடு ரோட்ல பட்ட பகல்ல எல்லார் முன்னாடியும் வெட்டப்படுறாரு. இப்ப நீங்க பாக்குற இந்த ரெண்டும் இன்ஃபர்மேஷனா நியூஸ் மூலியமா வெளியில தெரிஞ்சுது.
எஸ்.
வெளியே தெரியாம ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசு. இந்த போதையில்லா தமிழ்நாடுன்ற இயக்கத்தை நாங்க உள்ள கொண்டு வந்ததற்கான காரணமும் அதுதான். அதற்காக கடைசி 3 வருஷமாக தொடர்ந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம். ஆனால் சொல்ல முடியாத விஷயம் என்னன்னா, எங்களாலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து வேலை பார்க்க முடியும்.
இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்றாங்க, அது ரகசியம் காக்கப்படும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இன்னார் தான் சொன்னாங்கன்றது எப்படி அவங்களுக்கு ரிவீல் ஆகும்?
இங்க பிரச்சனையே அதுதான். இப்ப நாங்க சொன்ன மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு எஸ்பியோ இல்ல ஒரு ஐஏஎஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியலன்னா அப்ப அவங்க ஏதோ ஒரு லோக்கல்ல இன்ஃபுளுன்ஸ்டா இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு மாணவரா காலேஜ்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்க்கு எங்க drugs விற்கிறாங்க, எங்க போய் நான் வாங்கிக்கலாம்னு தெரியும் போது போலீஸ் அதிகாரிகளுக்கு அது தெரியாதா?
இன்னைக்கு 1000 கேமரா இருக்கு, 5 லட்சம் செல்லு இருக்கு, இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல.
எப்படி என்சிசியும் என்எஸ்எஸும் நம்ம எல்லா இடத்துலையுமே பார்க்குறோமோ அதே மாதிரி ஆன்டி ட்ரக் கிளப்னு ஒன்று உருவாக்கணும்னு 2022லயே நம்ம வந்து ஒரு லெட்டர் போட்டாங்க. பட் எந்த ஸ்கூல்லையும் எந்த காலேஜஸ்லையுமே அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல. கேரளாவில் இருக்கக்கூடிய நான் ஒரு ஐஏஎஸ் அஃபிஷியல் கிட்ட பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் சொல்றேன் சார். இந்த ட்ரக்ஸ் ஃப்ரீ தமிழ்நாடோட இந்த ப்ராஜெக்ட் பத்தி பேசும்போது அவர் சொன்னார், தமிழ்நாடு எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருக்கு சார், ஏன்னா கேரளால அதெல்லாம் நாங்கள் தாண்டி போயிட்டோம், எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க சீக்கிரமா இதை எக்ஸிக்யூட் பண்ணி தமிழ்நாட்டை காப்பாத்திருங்க அப்படின்றாரு. நீங்க வந்து ஏர்லி ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க. நம்ம பாக்குற இந்த குற்றங்களே ஏர்லி ஸ்டேஜுங்களா. இதே வந்து நம்ம அடுத்த லெவலை நோக்கி நகர்ந்துட்டோம்னா நம்ம சமூகத்தை என்ன நினைச்சாலும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நீங்களும் நானும் பொழைச்சிப்போம், நாளைக்கு நமக்கு பிறக்கிற பசங்களோ நம்மளோட ஃபேமிலிக்கு அடுத்து வர ஜென்ரேஷனோ சத்தியமா ஒரு இடத்துல கூட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட சமூக ஆர்வலர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வரக்கூடிய செய்திகள் இது இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை, தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செய்திகளை கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த போதை வஸ்துக்கள் எதனால நடக்கக்கூடிய பல விஷயங்களை தொடர்ச்சியாக பார்க்குறோம். இப்போ ஒரு ஓட்டுநருக்கு நடந்தது, இன்னைக்கு ஒரு செய்தி, அதுவும் ஒரு காரணமாக இருக்குமோன்னு. ஏன்னா ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி கள்ளச்சந்தையில் மது கிடைக்குது, அதே போல் கஞ்சா விற்பனை நடக்குது, இப்படியெல்லாம் போலீஸ்ல புகார் தராங்க. பார்த்தா அவங்களுடைய பையன் மரணம், அது என்ன மாதிரியான மரணம் அப்படின்னு விசாரணை போயிட்டு இருக்குன்னு இப்படி பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. நீங்க போதையில்லா தமிழ்நாடு அந்த இயக்கத்துலயும் இருக்கீங்க. என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு அரசு? இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி வந்து இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலே ஒரு விஷயம் நடக்குதுன்றதை சொல்றதுக்கு தான் ஆளுங்களே இல்லாம இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல முக்கியமாவே இந்த இடத்துல ஒரு கஞ்சா இருக்குன்ற இன்ஃபர்மேஷன் கொடுங்க, இதை பண்ணுங்க அப்படின்ற ப்ரொமோஷன் தான் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அதிகமாக நடக்குது.
ம். எஸ்.
அதற்கு யார் எந்த தகவல் கொடுத்தாலும் அவர்கள் எல்லாருமே மரணிக்கப்படுறாங்க.
ம்.
இது வரைக்கும் வந்து முக்காவாசி பேர் அவரோட வாழ்க்கை சீர்குலையப்படுது.
எல்லாருமே.
அது பெண்களாக இருந்தால் வந்து வெளியிலேயே வர முடியாத அளவுக்கான சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. பெற்றோர்களாக இருந்தாங்கன்னா அவங்க பசங்களுக்கான பிரச்சனையில வராங்க. நிறைய பேர் மரணிச்சும் போறாங்க. இப்ப நம்ம பேசின கதையிலையும் அதே தான். இன்னைக்கு அந்த தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டை சுத்தி நிறைய இந்த போதை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு, கஞ்சா இதெல்லாம் இருக்குன்ற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு விரோதமும் இல்லாத அந்த குடும்பத்திற்கு வெறும் 4 நாளா அந்த பையனை காணும். இந்த பையன் இறந்து போயிருக்கான்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. இறந்து போனவன மூச்சு முட்டி இறந்து போயிருக்கான்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப எதுக்கும் எதுக்கும் இங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த முன்விரோதமும் இல்லை. ஒரு போதையை பத்தின ஒரு தகவல் கொடுத்த இடத்துல இது நடக்குது.
ம்.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல நடந்தா நம்ம கேட்டுட்டு ஓகே இது இப்படியும் இருக்காதுப்பா, வேற ஒரு விஷயம் இருக்குன்ற ஆங்கிள் பார்க்கலாம்.
ம். எஸ்.
இதே நேரத்துல தஞ்சாவூர்ல 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிரைவர் வந்து மினி பஸ் ஓட்டுற டிரைவர் வந்து இந்த இடத்துல கஞ்சாக்கான இது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு போலீஸ்ல புகாராக கொடுக்குறாரு. அடுத்த நாள் அந்த போதை ஆசாமினாலேயே நடு ரோட்ல பட்ட பகல்ல எல்லார் முன்னாடியும் வெட்டப்படுறார், வெட்டப்பட்டு இறக்குறாரு.
ம்.
இது இப்படியே ஒவ்வொரு இடமும் பாத்தீங்கன்னா அதிகமாயிட்டே போதே தவிர நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் ஒரு சில விஷயங்களுக்காக ஒரு ப்ரொசீஜர்ஸ் கொண்டு வந்து பண்ணாலும் மேல் மட்டத்துல இருக்கக்கூடிய செய்யக்கூடிய விஷயங்கள் கீழ் மட்டத்திலையும் நடக்குதான்னா அது ரொம்ப பெரிய ஃபெயிலியர் தான்.
ம்.
அந்த போதையில்லா தமிழ்நாடுன்ற இயக்கத்தை நாங்கள் உள்ள கொண்டு வந்ததற்கான காரணமும் அதுதான். பொதுமக்களோட பங்களிப்புல எப்படி இதை மாற்ற முடியுன்றதற்காக தான் நாங்கள் அதை உருவாக்கணும்னு நினைச்சோம்.
ம்.
அதற்காக கடைசி 3 வருஷமாக தொடர்ந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம். ஆனால் சொல்ல முடியாத விஷயம் என்னன்னா, எங்களாலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து வேலை பார்க்க முடியும்.
என்ன பிரச்சனை?
ஒரு பர்மிஷன் வாங்குறதுல இருந்தே பிரச்சனை தான்.
ஓகே.
ஒரு விஷயத்தை எடுத்து பண்றதுக்கே பிரச்சனை தான். விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கே எங்களுக்கான பர்மிஷன் இருக்காது.
ம்.
யூஸ்வலி வந்து பாத்தீங்கன்னா நாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து டிஜிபி சார் மூலியமா ஒரு கைட்லைன்ல இந்த ப்ரோக்ராம் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்.
முதல் ப்ரோக்ராமே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது போதை சார்ந்து பயணிக்கணும்னு நினைக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்.
ம்.
அப்ப நம்ம வந்து தன்னார்வலர்களை தமிழகம் ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு அதுக்காக பண்ணோம். ஆனா அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன் எங்களுக்கு வந்து எங்க பேர்ல வரல. இந்த அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன் இல்லைனாலும் ஒவ்வொரு அதிகாரியுமே நமக்காக தானே வேலை பார்க்கறாங்கன்னு நினைச்சாங்கன்னா அவங்க அந்த விஷயத்தை செய்ய முடியும்.
ம்.
எங்களுக்கு ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டரோட சப்போர்ட்டும் எஸ்பியோட சப்போர்ட் இருந்தது. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் எங்களை வந்து எஸ்பியை பார்க்க விடுறதுக்கே 4 நாள் அலைய விட்டதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அந்த விஷயத்தை எடுத்து பண்றதுக்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
ம்.
என்னோட வாலண்டியர் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய கமிஷனரை மீட் பண்ணும்போது அவர் வந்து கேட்ட கேள்விகள்ல அந்த வாலண்டியர் நான் இனிமே இந்த drugs ப்ரோக்ராம்க்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போற மாதிரி ஆச்சு.
என்ன மாதிரியான கேள்வி அது?
நீ வரணும்னு என்ன காரணம் இருக்கு, உன்னை ஏன் நான் வச்சு பண்ணணும், நீ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம உள்ள நுழையிறீங்க, உங்களுக்கு என்ன இது, உங்களுக்கு த்ரெட்னிங் வந்தா என்ன பண்ணுவீங்க, நீங்க இப்படி இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க வரோம்.
ம். ம்.
உண்மையிலே இப்ப நம்ம பாக்குற நியூஸ் படி எங்களை யார் வேணா வெட்டலாம், யார் வேணாலும் பண்ணலான்றதெல்லாம் தெரிஞ்சும் போற உசிரி யாராவது ஒருத்தரை நல்லபடியா மாத்திட்டு போனா பரவாயில்லன்ற இதுல வர இடத்துலதான் இங்க பிரச்சனை ஆகுது.
ம்.
அதற்காக திருப்பி நான் மேல இருக்கக்கூடியவங்க எல்லாம் சொல்லி இந்த மாதிரி லெட்டர் வேணும்னு சொல்லும் போது அப்ப இருந்த ஏடிஜிபி மாற்றப்பட்டார்.
ம்.
அதுக்கப்புறமா ஒருத்தவங்க வந்தாங்க, அவரும் மாற்றப்பட்டார்.
ம்.
இப்படியே தொடர்ந்து டிரான்ஸ்ஃபர்ஸும் நடந்துகிட்டே இருக்கு. நடந்துட்டு இருக்க எங்களால சரியான ஒருத்தரோட கைட்லைன்ல கொண்டு போறதுல ஒரு பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டுட்டே இருந்தது. அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட பேசி அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டியை கிரியேட் பண்ணி அவங்க மூலியமா அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போற அந்த ப்ராசஸை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணோம். ஏன்னா எங்க மைண்ட்ல ரொம்ப தெளிவாக ஃபிக்ஸ் ஆயிட்டோம், நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய போதையை கண்ட்ரோல் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனா இனி வரும் காலங்கள்ல இருக்கக்கூடிய சமுதாயத்தை போதை இல்லாத சமுதாயமா மாற்றுறதுக்கான முயற்சிகளை நம்மளால உருவாக்க முடியுன்றதுல எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது.
ம்.
அதை நோக்கி அதுக்கப்புறமா நாங்க பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பதான் எங்களுக்கான தகவல்கள் இப்ப நீங்க பாக்குற இந்த ரெண்டும் இன்ஃபர்மேஷனா நியூஸ் மூலியமா வெளியில தெரிஞ்சுது.
எஸ்.
வெளியே தெரியாம ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசு.
ம்.
ஆக்சுவலி 10581ன்னு ஒரு நம்பர் இருக்கு சார்.
ம்.
10581 ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. இந்த நம்பர் வந்து ட்ரக்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்டது.
ம்.
யூஸ்வலாக என்ன ஆகும்னா, நாம் ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும்னு 100க்கு கால் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். 100க்கு கால் பண்ணி போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்து யார் தப்பு பண்ணாங்களோ, அந்த ட்ரக்ஸை கன்சியூம் பண்றவங்களோ இல்லை ட்ரக்ஸ் விற்கிறவங்களோ ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி யார் தொடர்பு கொண்டாங்களோ அவங்க முதல்ல மாட்டிக்கிறாங்க.
ம். இல்ல அது எப்படி? ஏன்னா, இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்றாங்க. அது ரகசியம் காக்கப்படும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இன்னார் தான் சொன்னாங்கன்றது எப்படி அவங்களுக்கு ரிவீல் ஆகும்?
இங்க பிரச்சனையே அதுதான். இப்ப நாங்க சொன்ன மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்ல ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு எஸ்பியோ இல்ல ஒரு ஐஏஎஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியலன்னா அப்ப அவங்க ஏதோ ஒரு லோக்கல்ல இன்ஃபுளுன்ஸ்டா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அது எல்லாம் நடக்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாம் தெரியுதுன்றது அர்த்தம். அதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அர்த்தம். அது மேபி பொலிட்டிக்கலோட பெரிய ஒரு பவராகவும் இருக்கலாம். நீங்க கள்ளக்குறிச்சியில நடந்த இன்சிடென்ட்டை நம்ம பார்த்தோம். இது அதோடைய கலெக்டர் வந்து மாற்றப்பட்டதும் நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பின்புலமே இதுதான். ஏதோ ஒரு இடத்துல ஒண்ணு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுசர் யாரோ ஒருத்தர் தான் சார் இதை பண்றாங்க. அது இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் எங்களோட இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸும் ரொம்ப பெருசாவே இருக்கு. அதை நம்மளால உடைக்கவே முடியல. என்ன பண்ணாலுமே நம்மளால அதை உடைக்க முடியல.
ம்.
அப்ப பேருக்குன்னு எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் வந்து இப்ப சீஃப் மினிஸ்டர் இன்வால்வ் ஆனாதான் நான் அங்க ஆக்ஷன் எடுப்பேன்னா அப்ப எல்லா பிரச்சனைக்கும் சீஃப் மினிஸ்டரும் டெப்டி சீஃப் மினிஸ்டரும் வந்து நிக்க முடியாது.
ம்.
இங்க அந்த பொதுமக்களோட பார்வையில வர்றேன்னா சார், இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். ஒரு மாணவரா காலேஜ்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்க்கு எங்க drugs விற்கிறாங்க, எங்க போய் நான் வாங்கிக்கலாம்னு தெரியும் போது போலீஸ் அதிகாரிகளுக்கு அது தெரியாதா?
ம்.
காவல்துறையில எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஒரு யாரோ ஒரு சாதா மனிதனுக்கு தெரியுமோ அது தெரியாமலாம் இருக்காது. அப்ப அதுல எடுக்க ஒரு தயக்கம் இருக்குன்னா அங்க எங்க பிரச்சனை வருது, அப்ப யாரோட பின்புலம் வருது, யாரோட இன்ஃப்ளூயன்சிங் வருது இப்படின்ற பெரிய ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் அதுல இருக்கு. இதனால என்ன பிரச்சனை வருதுன்னா, இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டிய பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்காம விலகி போயிடுவாங்க. இப்போ இந்த அம்மாவோட குழந்தை சார், ஒரு குழந்தையோட ஒரு 4-5 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைய பார்க்கும்போது சின்ன குழந்தை, அவங்க எவ்வளவு கனவுகளோட வளர்ந்து வந்திருப்பாங்க. அந்த குழந்தைகளோட கனவுகளோட சேர்த்து சமுதாயத்தின் கனவையும் வச்சுக்கிட்டு அவங்க அந்த போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்த அந்த குழந்தையோட உசுரிப்பு இல்லை. அப்ப
அந்த குடும்பமே சூசைட் எஸ்.
பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்ப அது வந்து நாங்க இவ்வளவு தனிப்படை வச்சிருக்கோம், நீங்க பண்ணுங்கன்னு இப்ப பேசுறாங்க அப்படின்றதுனா இது ஏன் முன்னாடியே இருக்க மாட்டேங்குது? இப்ப அந்த குடும்பத்திற்கான யார் இருப்பா? இப்ப அவங்களோட வாரிசா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க போயிட்டாங்கன்னா யார் இருப்பா? ஒரு பஸ் ஓட்டுறவர் என் பஸ் ஓட்டுற வேலையை நான் பார்த்துட்டு போறேன்ப்பான்னு தாண்டி அவர் ஒரு விஷயத்த பண்றாரு, அவர் இன்னைக்கு மரணிக்கப்படுறாரு. அப்ப நாளைக்கு என்னைய மாதிரி நான் போய் ஒவ்வொரு வாலண்டியரும் தேடி கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா சார்? ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ட்ரக்ஸுக்கு அகெயின்ஸ்டா வாங்கப்பா அப்படின்னு ஒரு 5 பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். ஆனா அந்த 5 பேருக்குமே நாங்க உங்க பக்கம் பின்பக்கமா இருக்கோம், பின்புலமா இருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. நாங்க அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்த்தது அதான். நீங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம போதையில்லா தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் எடுக்கிறது, உறுதிமொழி எடுக்கிறது, இதெல்லாம் பண்றதை தாண்டி மனிதர்கள் யார் உங்களோட கை கோர்த்து நின்னாலும் அவங்களுக்கு நீங்க எவ்வளவு தூரம் சப்போர்ட்டிவா இருப்பீங்கன்ற சிஸ்டம் எங்களுக்கு தேவைப்படும். இது நடந்துருச்சுன்னா எல்லாத்தையும் மாத்திடலாம். ஆக்சுவலி சீஃப் செக்ரட்டரி சார் வந்து இதை ரொம்பவே welcome பண்ணார். முருகானந்தம் சார் வந்து இதை பத்தி நாங்க மீட் பண்ணி பேசும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இதை பண்ணணும்னு ஆபீசர்ஸ்லாம் கூப்பிட்டு மீட் பண்ணார்.
ஆனா இப்ப இதுல இவ்வளவு ஹர்டில்ஸ் இருக்குன்றது அதுக்கு என்ன
இந்த விஷயத்தை தான் நம்ம கன்வே பண்ண வேண்டியதா இருக்கு. நம்ம அந்த விஷயத்தை கன்வே பண்ண உடனே அவர் உடனே ஹோம் செக்ரட்டரி, அப்ப இருந்து ஹோம் செக்ரட்டரி கிட்ட பேசிட்டு உடனே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இவங்க கிட்ட பேசுறாங்க. அப்ப கவர்மெண்ட்ல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சொல்யூஷன் தான் ஆன்டி ட்ரக் கிளப் அப்படின்னு ஒரு கிளப், ஏடிசின்னு சொல்லுவாங்க. எப்படி என்சிசியும் என்எஸ்எஸும் நம்ம எல்லா இடத்துலையுமே பார்க்குறோமோ அதே மாதிரி ஆன்டி ட்ரக் கிளப்னு ஒன்று உருவாக்கணும்னு 2022லயே நம்ம வந்து ஒரு லெட்டர் போட்டாங்க. ADGP Maheshkumar sir, Agarwal sir இருக்கும்போதே அவரை வச்சு எல்லா காலேஜஸ்க்குமே எல்லா இன்ஸ்டிடியூஷனுமே மஸ்ட் ஒரு ஆன்டி ட்ரக் கிளப் இருக்கணும். இந்த ஆன்டி ட்ரக் கிளப் வந்து அதனால ஏற்படுற விளைவுகள், அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய விஷயங்கள், இதனால பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பத்தி அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பிள்ளைகள் கிட்ட, அதாவது அந்த ஸ்கூல்ல இருக்க சக மாணவர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு உருவாக்கணும்னு ஒரு லெட்டர் ஃபார்மேட்ல சைன் பண்ணி கொடுத்தாங்க. பட் எந்த ஸ்கூல்லையும் எந்த காலேஜஸ்லயுமே அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல. எங்ககிட்ட முதல்ல கொடுத்த டாஸ்க் வந்து டிஜிபி சார் பர்சனலாக கொடுத்த டாஸ்க்ல முதல் டாஸ்க் அதான், இது எப்படி ரன் ஆகுதுன்றதை பாருங்க. நாங்களும் போய் எல்லா இன்ஸ்டிடியூஷன்லையும் செக் பண்ணோம். என்சிசிலையும் என்எஸ்எஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே இதுல பேரை கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கே தெரியாது இப்படி ஒரு கிளப் இருக்குன்னு. அந்த பேர்ல அந்த கிளப்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது தெரியவே தெரியாது. அப்ப எந்த அளவுக்கு அப்ப போகுதுன்னு இருக்கும். அப்புறம் நாங்க இந்த ரிப்போர்ட்டை நாங்க சப்மிட் பண்றோம். அப்ப திருப்பி இந்த ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்டோட பரிசீலனைக்கு வந்து திருப்பி இதை பத்தி சீஃப் செக்ரட்டரி தான் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு இதை மேண்டேட்ரி ஆக்குங்க, இதை ஒரு ஜிஓவா ரிலீஸ் பண்ணுங்க, கவர்மெண்ட் ஆர்டரா போட்டு எப்படி என்சிசி என்எஸ்எஸ்ஓ இந்த மாதிரி லெட்டரா போட்டால் தானே இது ஆர்டரா கவர்மெண்டோட. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பெரிய பிரச்சனைகள் இருக்கு சார். ஏன்னா நாங்கள் டிபார்ட்மெண்ட்ல அஃபீஷியல்ஸ் நல்லா சப்போர்ட் பண்றவங்க டிராவல் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நான் போய் ஒரு ஸ்கூல்ல பண்ணோம்னா அந்த ஸ்கூல் என்ன ஒத்துக்க மாட்டாங்க.
ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னா ஒத்துக்க மாட்டாங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப நாங்க ஒரு திட்டத்தை சொன்னோம், போதையில்லா தமிழ்நாடை நோக்கிய திட்டம். இந்த திட்டத்துக்கு வரணும்னா எல்லா இன்ஸ்டிடியூஷன்லையுமே ஏடிசி கிளப் இருக்கணும். அந்த கிளப்ல ஒரு 5 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும். அவங்களுக்கு ஒரு டீச்சர் கோஆர்டினேட்டர் இருக்கணும். இந்த 5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பத்தின எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் ட்ரைனிங் நடக்கும். தொடர்ந்து அதை தாண்டி அவேர்னஸ் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த 10581 எப்படி 100 ரீச் ஆயிருக்கோ அந்த மாதிரி இது எல்லாருக்குமே தெரியணும். இது தெரியறது மூலியமா அந்த பிள்ளைகள் எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸா இருப்பாங்க. நான் ரோட்டில் நடந்து போறேன், நான் நடந்து போகும்போது உடனே 10581 கால் பண்ணுன்ற இன்ஃபர்மேஷன் வரணும். ஏன் நான் 10581 சொல்றேன்னா, இப்போ இந்த 100க்கு சொல்ற நம்பர் என்ன பண்ணணும்னா, அந்த லோக்கல் ஜூரி செக்ஷனுக்கு போவோம், டிஎஸ்பி, எஸ்பி, டிஎஸ்பி, அப்புறம் இன்ஸ்பெக்டருக்கு போவோம். இன்ஸ்பெக்டருக்கும் அவங்கயும் ஏதாவது கனெக்ஷன் இருந்ததுன்னா முதல்ல இன்ஸ்பெக்டர் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தவங்களோட டேட்டாவை அங்கே ஷேர் பண்ணிடுறாரு.
ம்.
இது நடக்கும். ஆனால் இந்த 10581ஓட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த நம்பர் டைரக்டா டிஜிபி சாரோட கண்ட்ரோல்ல இருக்கு.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஜிபி ஆஃபீஸ்ல அது கண்ட்ரோல்ல இருக்கும். இதுல வர ஒவ்வொரு காலுமே ரெக்கார்ட் செய்யப்படாது. நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்னா உங்க பேர் என்னன்றதை கேட்க மாட்டாங்க.
ம்.
நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்கன்னு கேட்க மாட்டாங்க. நீங்க போறீங்க, உங்களுக்கு எதிர்க்க வந்து யாரோ ஒருத்தவங்க drugs யூஸ் பண்றாங்க அல்லது கள்ளச்சாராயம் பண்றாங்க, ஏதோ ஒன்று தெரியுதுன்னா நீங்க ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணா போதும், பண்ணிட்டு நீங்க மாட்டு கிளம்பி போயிட வேண்டியதான். அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு அந்த இடத்த வந்து உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. இந்த மாதிரி பண்றதுக்கு தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் அண்ட் பியூரோன்னு ஒரு செக்ஷனை 2022ல சீஃப் மினிஸ்டர் லான்ச் பண்ணார்.
ம்.
இதுக்குன்னே ஒரு தனி விங்கை ரெடி பண்ணி பண்ணாரு. ரொம்ப சூப்பரா உட்காது. ஆனா 10581க்கு வர கால்ஸ் சுத்தமா கிடையாது. ஏன்னா அதை பத்தின ரீச்சபிலிட்டி யாருக்கும் தெரியாது.
ம்.
அப்ப நான் இதை கொண்டு போய் சேர்க்கிற பணியை நாங்க பண்றோம். இதெல்லாம் சரியா பண்ணக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கல்விகள், ஸ்காலர்ஷிப் சப்போர்ட், நம்ம நிறைய விஷயங்களை அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டும் நம்ம சொல்ற நார்ம்ஸ் அண்ட் டேர்ம்ஸை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி அந்த கேம்பஸ் இருக்கு இல்லையா, பர்டிகுலரா அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள ட்ரக் கிடையாது.
ம்.
முதல்ல அவங்க ப்ரூவ் பண்ணிட்டா தான் என் கேம்பஸ்ல ட்ரக் கிடையாதுன்றத ஸ்கூல்லையும் காலேஜும் ப்ரூவ் பண்ணாங்கன்னா ட்ரக் ஃப்ரீ கேம்பஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்போம். அந்த ட்ரக் ஃப்ரீ கேம்பஸ் சர்டிஃபிகேட் வந்து கவர்மெண்டோட சர்டிஃபிகேட்டா இருக்கும். அதை அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம கொடுக்குற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரெகுலரைஸ்டா அவங்க ஃபாலோ பண்ணணும். இப்படி உருவாக்கணும்னா ஸ்கூல்ல இருந்தோ காலேஜ் இருந்தோ வெளியில போற பசங்களுக்கு அந்த பழக்கத்தோட வர மாட்டாங்க. சரி, இன்னைக்கு நீங்க எந்த ஒரு ஸ்கூல்ல போய் ரெஸ்ட் ரூம்ல ஜஸ்ட் யூஸ் பண்ணணும்னு ஸ்டாஃப் ரெஸ்ட் ரூம் போகாம ஸ்டூடெண்ட் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணி பாருங்க. அந்த அந்த கூலிப்னு சொல்ற அந்த ஒரு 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 தலக்காணி மாதிரி ஒரு ஒரு ஒயிட் கலர்ல ஒன்று இருக்கும், நிறைய இருக்கும். இது ஸ்கூல் படிக்கிற பசங்க கிட்ட இருக்கு. இன்னமும் நிறைய ஸ்கூலுக்கு வெளியில இருக்கக்கூடிய பொட்டி கடைகள்ல எல்லா ப்ராடக்ட்டும் கிடைக்குது. இதெல்லாம் சொல்லப்படாத உண்மை. இதெல்லாம் நாங்க வந்து பேசணும், ஆக்ஷன் எடுக்கணும்னா எங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சப்போர்ட் தேவைப்படுது. இப்ப நான் என்னால் ஓப்பனா இதை சொல்ல முடியுதுன்னா எனக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்கன்றனால என்னால் சொல்ல முடியுது. பட் அதையும் தாண்டி எல்லா லோக்கல் அஃபீஷியல்ஸ் பண்றாங்களான்னா அங்கே கொஸ்டின் மார்க். அப்ப ஒவ்வொரு இடத்துல நாங்கள் விழுப்புரத்துல இந்த மாதிரி தான் சார். விழுப்புரத்துல ஒருத்தவன் drugs அபியூஸ் பண்ணி இது பண்றான். அந்த drugs அபியூஸ் பண்றவனை வெளியில சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக அங்க ஒருத்தவனை நடு ரோட்ல நின்று கொலை பண்றான். இப்ப ஒருத்தனோட உசுரை எடுக்கிற அளவுக்கு ஒருத்தனால துணிய முடியுதுன்னா அப்ப எப்படின்னு யோசிச்சு பாருங்க. நார்த் மெட்ராஸ்ல வயசான ஒரு 65 வயசு பாட்டிய ஒரு பையன் கஞ்சா போதையில ரேப் பண்றான். எப்படி பண்ண முடியுது?
சின்ன குழந்தைங்கள் ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் ஒட்டுமொத்த உலகத்தையும் சீரடிக்கக்கூடியது போதை. அது ஆல்கஹாலிக்கா இருந்தா என்ன, ஸ்மோக்கிங்கா இருந்தா என்ன, எதுவா இருந்தா என்ன, இதுக்குள்ள வரவன் ஒண்ணு ஒன்னா டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி அவன் அடுத்தடுத்து நோக்கி தேடி போயிட்டே இருக்கான். இதற்கு காரணம் என்னன்னா, பசங்களை என்கேஜ் பண்றதுலே பெரிய பிரச்சனை சார். பேரண்ட்ஸ் முக்காவாசி பேர் ஸ்கூலுக்கு அமிச்சா போதும், அவன் படிச்சுட்டு வெளில வருவான், அந்த 7 மணி நேரம் என்னைய ஃப்ரீயா விடுங்கன்றதுக்காகவே பல இடத்துல ஸ்கூலுக்கு அனுப்புற விஷயம் நடந்துட்டு இருக்கு. அவன் என்ன பண்ணணும், என்ன படிக்கணும், என்ன செய்யணுன்றதுலே ஒரு பெரிய இது இருக்கு. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ன்னு ஒண்ணு வரல அப்படின்னா இன்னும் பல பேர் சீரழிஞ்சிருப்பான்.
இப்போ நம்ம கவர்மெண்ட்டோட கேம்பெயின்லாம் பார்க்குறோம். நிறைய செலிபிரிட்டிஸை வச்சு வெல் நோன் ஃபேஸஸ் எல்லாம் வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு எல்லாம் போடுறாங்க. அந்த கேம்பெயின்லேயும் இந்த நம்பர்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணுறாங்களா?
ஆகுது ஆகுது. ஆனா அது பெருசா ப்ராப்ளமா தெரியுறது இல்லை சார். ஒரு யூசரா நீங்க பார்க்கும்போது யாரோ ஒருத்தவங்க பேசுறாங்கன்னு நீங்க பாப்பீங்களே தவிர அவங்க என்ன பேசுறாங்கன்னு கூட கேட்டிருக்க மாட்டீங்க. 2 நிமிஷம் விஜய் சேதுபதி சார் பேசி ஒரு வீடியோ போட்டாருன்னா, விஜய் சேதுபதி சார் வந்து சப்போர்ட்டிங் சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஷேர் பண்ணவனே தவிர அவர் என்ன 2 நிமிஷம் பேசினாருன்னு கேட்கிற அளவுக்குலாம் நம்ம சமூகம் இருக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம சமூகம் எப்படி இருக்குன்னா, யார் வீட்டுல என்ன இலவு நடந்திருக்கு, யார் எவ்வளவு கேவலமா இருக்காங்க, யார் என்ன தப்பு பண்றாங்க, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்தரங்கள் விஷயங்கள் என்னன்றதை பார்க்கணும்னா நமக்குன்னு ஒரு பெரிய ஆடியன்ஸே இருக்கு. ஆனா நல்ல விஷயத்த சொல்றதா இருந்தா அதை கேட்க கூட ஆளே கிடையாது. பிக் பாஸ்ன்ற ஒரு சீரியஸ் உட்காந்து நீங்க 1.5 மணி நேரம் கூட மனுஷன் பார்ப்பான். ஆனா ஒரு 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 யாரோ ஒருத்தன் ஒரே ஒரு நிமிஷம் நல்ல செய்தி சொல்றான்னா அதை கேட்கக்கூட யாரும் கிடையாது. அப்ப இதோட தாக்கத்தை வந்து வெளியில கொண்டு வர்றது நம்மளோட பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்க சென்னை மாதிரியான சிட்டிலேயே இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் வில்லேஜஸ்ல, ஊர்ல, கிராமங்கள்ல எல்லாம் ரொம்ப பெருசு. நீங்க தாம்பரம்ல நம்ம ஒரு ரவுண்டானம் இருக்கும் சார். அந்த தாம்பரத்துக்கும் குரோம்பேட்டுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜ் ரவுண்டானம் இருக்கும். அந்த ரவுண்டானத்துல ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுறான். அந்த பையன் கீழே விழுறான். புது பைக், பெரிய நல்ல பெரிய ஒரு காசு இருக்கக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் பைக்கு. அந்த பையனை வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்து போயிட்டான். அந்த பையனை இது பண்றாங்க. அவனோட பேக்கெட்ல ஃபுல்லா drugs சப்ளையும் பண்ணியிருக்கான், அவனும் சாப்பிட்ருக்கான். அப்ப எப்படி சொசைட்டிக்குள்ள இருக்காங்கன்னு பாருங்க. நீங்க ரோட்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க, ரூல்ஸ் எல்லாம் மீல் பண்றீங்க, நீங்க ப்ராப்பரான ஒரு சிட்டிசனா இருக்கீங்க, நீங்க நல்லபடியா பைக் டிரைவ் பண்ணிட்டு வரீங்க. ஆனா எவனோ ஒருத்தவன் எதையோ செஞ்சுட்டு தப்பு பண்ணிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம நம்மளை இடிச்சு நம்மளை சாகடிச்சுட்டு அவன் போயிட்டே இருக்கான். அப்ப ரூல்ஸ்ல அவனை நம்ம என்ன பண்ணோம்? இன்னைக்கு பாருங்க, பசங்க ட்ரெயின்ல வரும்போது அருவாளையும் கத்தியும் கம்பத்தையும் வச்சு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியில தேய்ச்சிக்கிட்டு போறாங்க. எங்க வேணாலும் என்ன வேணாலும் செய்ய முடியுன்ற நம்பிக்கையை கொடுக்கறது இந்த மாதிரியான ஒரு பிற்போக்கான ஒரு விஷயம்தான். இது நாளைக்கு என் குடும்பத்துல வந்து என்னைக்கு மாட்டோன்ற பயம்தான் எனக்கானது.
ஸோ அப்போ அதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது நீங்கள் சொன்னீங்க. இது எப்போ பாசிபிள்? ஏன்னா இவ்வளோ வருஷம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, இவ்வளோ க்ரைம் நடக்குது.
அப்ப இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன?
முதல்ல வந்து தன்னோட குடும்பத்துல நடக்கிற தன்னோட பசங்களை கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் சார். பேரண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இதுல ரொம்ப அதிகம். வந்தான், ஏதோ படிச்சான், ஏதோ ஒரு கேம் விளாட்றான், ஏதோ மொபைலை நோண்டிட்டு இருக்கான்னா அது மட்டும் ஒரு மனுஷனை வந்து மாத்திராது. அவனோட பேசுங்க முதல்ல. நீங்க கொடுக்காத நேரமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அவனோட பேசுங்க, அவனுக்கு நீங்க இருக்கீங்கன்றத முதல்ல தெரியப்படுத்துங்க. இந்த மனுஷன் இன்னொருத்தர் நோக்கி நகர்றான்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து எதுவுமே அவனுக்கான மகிழ்ச்சியை கொடுக்கலன்றதுக்காக தான். இதை நோக்கி அவன் போறவனெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ட்ரீம் லைன்குள்ள கொண்டு வாங்க, அவனை சரிப்படுத்தி நல்வழிப்படுத்துங்க. அடுத்து அவனுக்கு தேவையான அவன் சாதிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க. சார், இந்த உலகத்துல கல்வியை விட சிறந்த ஆயுதம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது. அப்பேற்பட்ட கல்வியை தாண்டி நீ ஒரு விஷயத்தை நோக்கி நகர்ற. எத்தனை பெண் பிள்ளைகள் மது பாட்டில்களோட இருக்கிற வீடியோக்களை கடைசி 2 வருஷத்துல நம்ம பார்த்திருப்போம். ஃபுல்லா வைரல் அண்ட் ட்ரெண்டிங் வீடியோஸ்ல தான் நம்ம அவ்வளோவா பார்க்குறோம். இன்னைக்கு கலாச்சாரங்கள் மொத்தமா மாறிடுச்சு சார். நீங்க வந்து இது கேரளால இருக்கக்கூடிய நான் ஒரு IAS official கிட்ட பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் சொல்றேன் சார். இந்த ட்ரக்ஸ் ஃப்ரீ தமிழ்நாடோட இந்த ப்ராஜெக்ட் பத்தி பேசும்போது அவர் சொன்னார், தமிழ்நாடு எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருக்கு சார். ஏன்னா கேரளால அதெல்லாம் நாங்க தாண்டி போயிட்டோம், எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு கேரளால இருக்கக்கூடிய ஒரு IAS சொல்றாரு. நீங்க சீக்கிரமா இதை எக்ஸிக்யூட் பண்ணி தமிழ்நாட்டை காப்பாத்திருங்க அப்படின்றாரு. நீங்க வந்து ஏர்லி ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க. நம்ம பாக்குற இந்த குற்றங்களே ஏர்லி ஸ்டேஜுங்களா, ஏர்லி ஸ்டேஜா.
ஓ! இதுவே
இது வந்து எப்படி சொல்றதுன்னா பாயிண்ட், அதாவது 100ல 1% அந்த 1%லயும் பாயிண்ட் ஒரு 40% இருக்க மாதிரி, 40% இருக்க மாதிரி. அப்படின்னா 0.40, 0.40 இப்போ ஏற்பட்ட குற்றங்கள். இதே வந்து நம்ம அடுத்த லெவலை நோக்கி நகர்ந்துட்டோம்னா நம்ம சமூகத்தை என்ன நினைச்சாலும் மாற்ற முடியாது. எவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ எல்லாத்தையும் பண்ணுவான், எவன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறானோ அது எல்லாத்தையும் பண்ணுவான். இது எல்லாமே அப்படியே போயிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட இடத்துல வந்தோம்னா இன்னைக்கு நீங்களும் நானும் பொழைச்சிப்போம். நாளைக்கு நமக்கு பிறக்கிற பசங்களோ நம்மளோட ஃபேமிலிக்கு அடுத்து வர ஜென்ரேஷனும் சத்தியமா ஒரு இடத்துல கூட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது.
ஸோ ஆனா இப்ப நீங்க வந்து அந்த போதையில்லா தமிழ்நாடு மூலமாக இதெல்லாம் செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தி எந்த நிலைமையில இருக்கு அதெல்லாம்?
ஒரு 5 பேஜுக்கு டாக்குமெண்ட் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டோம் சார். நாங்கள் அப்ரூவலுக்காக வெயிட் பண்றோம். ஏன்னா நாங்கள் எங்க போனாலுமே அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. இன்னமும் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒர்க் பண்ணாலும் செய்யணும்னாலும் அதோட அஃபிஷியலான ஒரு ஆர்டர் காப்பி வேணும். இவங்களை கேட்டால் அவங்கள கேட்டிங்களா, அவங்கள கேட்டால் இவங்களை கேட்டிங்களான்னு போயிட்டே இருக்கு. சீஃப் செக்ரட்டரி சார் இதை கூப்பிட்டு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிட்டாரு. இன்னும் அங்கேருந்து டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு வர வேண்டிய லெட்டர் மட்டும் பெண்டிங் இருக்கு. அது வந்துருச்சு அப்படின்னா நான் ஒரு 1500 வாலண்டியரை களத்தில் இறக்க போறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 20 பேர் கொண்ட டீம் இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் ஒரு டாக்டர், அப்புறம் ஒரு எஸ்பி, அப்புறம் கலெக்டர் அப்படின்னு ஒரு 6 பேர் கொண்ட ஒரு மெம்பர்ஷிப் டீம் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இதுக்கு எதுனாலும் ஈக்குவல் உடனே ரெஸ்பான்சிபிள் எடுக்கிறது. ஒரு பசங்களோ குழந்தைகளோ ஏதாவது ஒரு தகவல்கள் தெரியுதுன்னு அவங்க சொல்றாங்கன்னா அது பெற்றோர்களாகவே இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதற்கு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அந்த விஷயத்துல பண்றது. ஆக்ஷன்னா ஒருத்தனே அவனை ஜெயிலில் போட்டு பண்றது மட்டும், நம்ம நல்லா பணக்காரனா இருந்தா அவனை ஜாலியா விட்டுட்டு கஷ்டப்படுறவங்க பண்றதெல்லாம் இல்லாம அவங்கள நல்வழிப்படுத்தி அடுத்த வாழ்க்கையை வாழ வைப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத நோக்கி நகரணும் அப்படின்ற அந்த மாடல்ல தான் நாங்க பிளான் பண்ண நினைக்கிறோம். ஆனா அந்த நினைக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சார், அந்த பஸ் டிரைவருக்கு ஒரு 30 வயசு கூட இருக்காது சார், அவருக்கு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். இந்த குழந்தைக்குன்னு இனிமே வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு 50 வருஷம் இருந்திருக்கும். நாளைக்கு அவங்களுக்கு நடந்ததும், ஒரு சின்ன குழந்தைக்கு நடந்ததும், ஒரு பெரியவருக்கு இளைஞனுக்கு நடந்ததும், ஒரு வயசான அந்த பாட்டிக்கு நடந்ததும் நாளைக்கு எனக்கோ இல்லை நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கோ நடக்காதுன்றதுல என்ன நிச்சயம் இருக்கு? அப்ப இது வந்து சாதாரணமான ஏதோ கடந்து போற பிரச்சனையாக நீங்க நினைக்க வேண்டாம். ஒரு டிசாஸ்டர்ல வந்து மழை வெள்ளம் அடிச்ச மாதிரி ஒரு நாள் நடந்துட்டு போன பிரச்சனை கிடையாது. ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வீட்டுல இருக்கவங்கள கரிச்சிரும். நீங்க இந்த படத்துல பார்த்தா மாதிரி தான் சூர்யா சார் நடிச்ச அந்த ஒரு இந்த வாரணம் ஆயிரம் படத்துல வந்து அவர் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக ட்ரக்குக்குள்ள போய் வெளியில வர முடியாம தவிச்சு அதுக்கப்புறம் வெளியில வர சீன், வெளியில வந்த அந்த சீன் 100ல ஒருத்தருக்கு தான் நடக்கும். 99 பேர் அதுல சீரழிஞ்சு தான் போவாங்க. அது எல்லா வகையிலுமே நடக்கும். முதல்ல அந்த விஷயத்த நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். என்னதான் நாங்க ஒர்க் பண்ணாலும் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணாலும் என்ன விஷயம் நடந்தாலும் இது இருக்கும். அடுத்து டிரான்ஸ்பரன்சி. நான் சொன்ன அந்த 10581 மாதிரி ஒரு பெரிய நமக்கான கிடைச்ச பாட் கிஃப்ட் வேற எதுவுமே இல்லை. இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்க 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 பல பேர் அதில் பாதிக்கப்படுவோம், இது பண்ண ஆரம்பிப்பாங்க. சார் உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதும் அந்த ட்ரக்ஸ் செல் பண்ணவராக தான் இருப்பார்.
ம்.
இதுதான் நியதி. எப்படின்னா உங்களுக்கு drugs எங்க இருந்து வருது, எவ்வளவு கணக்குல வருதுன்னுலாம் தெரியாது. ஆனா அது அந்த ட்ரக்ஸ்ல இருந்து வெளியில வரதுக்கு ஒருத்தர் வந்திருப்பார்ல, நான் திருத்துறேன்னு சொன்னேன்ல, அவர் என்ன பண்ணுவார்னா அவர் உயிரை பயனையும் வச்சு கொடுப்பார்.
ம்.
அவர் என்ன சொல்லுவார்னா, நான் உங்களுக்கு சொல்றேன், ஆனா நான் தான் சொன்னேன் வெளில கண்டுபிடிச்சிருவாங்க, அது தெரியாத மாதிரி நீங்க டீல் பண்ணுங்கன்னு. அப்ப அவர் சொன்ன உடனே அந்த இன்ஃபர்மேஷன் போகாம இவர் காதுக்கு வந்த உடனே தெரியாம அவர் ஒரு டீல் பண்ணும். அப்ப இப்படிப்பட்ட சொசைட்டியை உருவாக்க நினைக்கிற நாம இதோட ஆக்ஷன் எடுக்கிறதுலயே இருக்கணும். அம்பத்தூர்ல சார் 2 நாளைக்கு முன்னாடி 2.5 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 865 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மிளகா மூட்டை மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நார்த்ல இருந்து ஆந்திரா வழியா நம்ம சென்னைக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஆளுங்க பிடிச்சிட்டாங்க. அரவிந்தன் IPS சாரோட டீம் மூலியமா போட்டு அந்த விஷயத்தை பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் பண்றாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், நல்லா பண்ணக்கூடிய அபிஷியல்ஸை உள்ள ரொம்ப என்கேஜ் பண்ணி நம்ம கிட்ட நல்ல சிஸ்டம் இருக்கு சார், நல்ல டீம் இருக்கு, நல்ல வாலண்டியரிங் இருக்கு, நல்ல சொசைட்டிக்கான மனிதர்கள் இருக்காங்க. ஏதோ ஒரு நான் சொன்ன அந்த 0.40% ஈஸியா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை ஒரு வேளை கண்ட்ரோல் பண்ணாம போயிட்டோம்னா மொத்தமா மாறிடும். ஒவ்வொரு ஸ்லம்ஸ்லயும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு சார். நம்ம பல்லாவரம்ல இருக்க நரிக்குறவர் காலனில எனக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஏமா உங்களுக்கு தான் வெளியில ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்களே, ஏமா அதை விட்டு உள்ள கேட்கறீங்கன்னா அவங்க சொல்றாங்க, சார் இந்த ரோட்ல போற நிறைய பேர் போதையில கஞ்சா அடிச்சுட்டு வருவாங்க, நாங்க அந்த பாத்ரூம்ல போய் உட்காரும் போது செவுரு மேல எகிரி நின்று வெளியில வா, என் கூட தப்பா இருக்கிறதுக்கு வா அப்படின்னு அந்த அவங்கள கூப்பிடுறாங்களாம். நீ வரல அப்படின்னா நான் உள்ள வருவேன், ஒண்ணு நீயா ஒத்துக்கிட்டு வா, இல்லைன்னா நான் சொல்றதை நீ கேட்டுட்டு வான்னு சொல்லி அவங்கள அப்படி இது பண்றாங்க. அதனால இந்த பாத்ரூமே அவங்க பயன்படுத்தாம இருக்காங்களாம். அது அவங்க வந்து சொல்றாங்க, எங்களோட வீட்டுக்குள்ளேயே பின்னாடி பக்கத்துல ஒரு யாருமே வராத, எங்க காலனி பீப்புளை தவிர வேற யாரும் வராத ஒரு இடம் இருக்கு சார், அங்க எனக்கு ஒரு 2 பாத்ரூம் கட்டி கொடுங்கன்னாங்க. நான் அதுக்கு பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் கட்டுறதுக்காக. அந்த இடத்த போய் பாக்குறேன். அவங்க சொல்றாங்க, நான் பாத்ரூம் இப்படி உட்காந்தேன்னா வரும்போது ஜென்ஸ் வருவாங்களா, வரும்போது சொல்லுவாங்க ஓயின்னு ஒன்று சொல்லுவாங்களா, அவங்க பாத்ரூம் போறவங்க அப்படியே ஏஞ்சி நிற்பாங்களா சார்.
இப்படி வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சாங்கன்னா drugs அடிச்சுட்டு வரவனோட நான் எப்படி வேணா இருந்துக்கலாம், கலாச்சார சீரழிஞ்சு போலாம், என்னை எவன் கேட்க போறான், அவன் காசு கொடுக்க போறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். நல்லா வாழணும்னு சொல்றவங்கள பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லாம இருக்கும். தவறான பாதையில போறவங்கள தட்டி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த முயற்சியெல்லாம் முன்னெடுக்கிறோம் அப்படின்னீங்க. கண்டிப்பா அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கட்டும்ன்றது தான் எங்களுடைய எண்ணமும். அதுக்கு சேர்ந்தே நம்ம செயல்படலாம். விரைவில் போதையில்லா தமிழ்நாடு உருவாகும் அப்படின்றத நம்புவோம். நன்றி.
நன்றிங்க.
நீ நினைக்கிற பொண்ணை செஞ்செல்லாம் கொண்டு வர முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
அவர் சரியா தான் பேசுறாரு.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே?